அடுத்தது எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சைடு ஏதாவது கோழி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வாங்குறதுக்காக போயிட்டு இருக்கிறோம்.
ஆமா, இப்படி பாருங்க, ஆப்போசிட்ல நீர் கோழி அதிகமா இருக்கு.
இது காட்டுறேன். குட்டி குட்டியாக நிறையா மேயுதா, எத்தனை நிறையா இருக்குது.
ஆமா, பாக்குறதுக்கு ஆறு மாதிரி இருக்கு, குளங்க.
கேமரா கிளாரிட்டி இருக்குது, அது கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, மொக்கையாக தான் இருக்கும்.
திரும்ப என் ஹஸ்பண்டுக்கு இந்த கோழி வாங்க சொல்றாங்க எங்க அம்மா. என் ஹஸ்பண்ட் வேற என்ன கோழியோ கேக்குறாரு.
இதுல ஒரு கோழி வாங்கிக்க, ஒரு கோழி இதுல வாங்கிக்கல.
ஒரு கோழி இதுல வாங்கிறதா, ஒண்ணு இதுல வாங்கிக்கிறதா, ஒண்ணு அதுல வாங்கிக்கிறதா. இங்க பாருங்க சிவா
நிறைய பேர் இதான் வாங்குறாங்க.
என்ன கொண்டாங்க, இதை அப்படியே கட்டி கொண்டாங்க. இது ரெண்டும் சாவம்.
கருங்கோழி வாங்கியிருக்கிறாரு.
அது செத்துரும், அதனால
சும்மா இருக்கு.
காட்டு. என்ன வாங்குனீங்க?
அதுக்கு இந்த கோழி தான் வளர்க்கணும்.
வான்கோழியா?
எந்த கோழி?
இந்தா வான்கோழி தான் வாங்கணும்.
வான் கோழியா? சரி வாங்க, அதெல்லாம் வாங்கிக்க.
ஆ அதான் யோசிக்கிறோம் வாங்கலாமா என்னன்னு.
அதான் முன்ன அத்தனை கோழி குஞ்சு வாங்கி விட்டா எல்லாமே செத்து போச்சு. 12 ஆட்டம் விட்டோம். வா கையை பிடி. மாமா குட்டி போடுமா, குட்டி போடுமா?
குட்டி எல்லாம் போடும்.
போடலன்னா என்ன பண்றது? குட்டி போடும்ல. சரி அதுதான் கேட்டேன். ஆனா ஒரே ஒரு நிமிஷம் காட்டுங்கண்ணா.
அது மேலே காட்டினேன்.
இங்க பாருங்க, அழகா இருக்கும் மயில். இன்னும் 3 இருக்காட்டுக்கு.
ரெண்டு நாங்கள் வாங்கிட்டோம், உள்ளே இருக்கு மீதியெல்லாம்.
ஆமா.
யூடியூப் சேனல் வச்சிருக்கோம், அது வீடியோ தருவோம்.
அடுத்து கத்தி வாங்குறோங்க. சிவா ஆயா கைய பிடிச்சுக்கோ.
நல்லா இருக்கு கையில.
அந்த அளவுக்கு வராது.
நல்லா இருக்கு.
யார் பட்டையில் அடிக்கிறது
பட்டுல நல்லா இருக்குமா? நல்லா இங்க அடைக்கிறீங்க
நல்லா பார்த்து எடுமாமா.
நல்லா இருக்குமா? அங்க எடுக்கிறீங்க
மரம் வெட்ட தான் பிடிச்சி மரம் தானே வெட்ட போறோம்.
வாங்கல.
எவ்வளோ மாமா? எவ்வளோவா?
இந்தாங்க.
காலையிலேயே சந்தைக்கு போகணுங்கிற பிளானே இல்லாமல் திடீர்னு சந்தைக்கு போனோமா. சந்தைக்கு போயிட்டு இங்கே பாருங்கள் என்னென்ன வாங்கிட்டு வந்தேன்னு காட்டுறேங்க. கோழி வாங்கினாங்க ஈரோடு போதான் பேக் பண்ணி.
ஆமா.
ஆனால் அதில் ஒன்று செத்துருச்சு. அப்புறம் 2 கருங்கோழி, முயல் எல்லாம் வாங்கிட்டு வந்தோம். எல்லாத்தையும் குள்ளாய் வந்து இப்போ உள்ளே வச்சுட்டு உக்காந்துருக்கா. என்னோட வீடியோ எடுக்கணும்.
வாசல்ல
எடுத்துட்டு வாதா, எடுத்துட்டு வாயாண்டி. இவங்க தான் ரெண்டு பேரும் எப்படி விளையாண்டுருக்காங்க பார்த்தீங்களா? அங்கே நம்ம வீட்டில் யாருமே நமக்கு துணை இல்லையா? சரி கொண்டு போய் நம்ம வளர்த்தோம்னா கொஞ்சம் ஜாலியாக இருக்கும். சிவாய சிவா போடக்கூடாது நோண்டுறாங்கங்க. மீன் பிடிக்க போகிறோம் இந்த பக்கத்தில் வாய்க்காலில். அந்த இடத்துல வெட்டையாக இருக்கா, அதனால அங்கே தூக்கி போட்டு பார்க்கும் கொத்துதான்னு.
அதனால என்ன பண்ணுவோம், போட்டு விட்டுட்டு போய் அங்க உட்காந்துப்போம். மீன் கிடைக்கல மீன் கிடைக்கலன்னு. ஒரு
காலையில் வந்து சந்தைக்கு போகிற விருப்பமே இல்லைங்க. ஆனால் சந்தைக்கு போனோம். இவ பண்ண வேலை தான் இழுத்துட்டு போயிட்டா. ஏன்னா அவங்க அம்மா வந்து கவிதா கோழி வாங்கிட்டு சொல்லின்னு சொல்லி கூப்பிட்டு போனாங்க. அங்கே போய் பார்த்தோன்னே முன்னாடி முயல் வச்சுட்டு இருந்தாங்களா. இவன் என்ன பண்ண, மாமா இங்கே வந்து பாரு பாருன்னு நானும் பார்த்தா செம்ம அழகா இருந்தது. 500 ரூவா சொன்னாங்க ஜோடி. 400 ரூவா கொடுத்துட்டு வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அதை வாங்கிட்டேன். ஏன்னா கையில் நான் எடுத்துகிட்டு போனது 700 ரூவா தான் பணம் எடுத்துகிட்டு போனேன். அப்புறமா எங்கள் மாமியார்ட்ட அப்படி இப்படின்னு கொஞ்சம் காசு பரட்டி போட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னா கருங்கோழி வாங்கினோம். அதுதான் நாங்கள் எங்களுக்கு வாங்கினது, எங்கள் பாட்டுக்கு எங்களுக்கு வாங்கினோம். வாங்கிட்டு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து வான்கோழி வாங்கினாங்க. ஈரோடு எடுத்துகிட்டு போவேன் கவிதா என்கிட்ட சொல்லிச்சுன்னு. அதில் ஒன்று இறந்துருச்சு. அதெல்லாம் இப்போ இன்னொரு டைம் காட்டுறேன். அவ்வளோதாங்க.
4 வாங்கணும் மொத்தம்.
ஆமாம், 4 வாங்கினால ஒன்று இறந்துருச்சு. அங்கே பார்த்தீங்கன்னா அந்த பாருங்க, இப்போ குள்ளாய் ரொம்ப எக்ஸைட்டாக சொல்லுவா. என்னென்ன சொல்லுங்க.
அங்க எல்லாமே இருக்குங்க. புறா, குருவி, விதவிதமான குருவி, முயல், எலி, வெள்ளை எலி வளர்க்கறதுக்கு என்னென்னமோ இங்க.
வான்கோழி 2000 ரூபாயா, 10 கிலோ 15 கிலோ வரும். அதெல்லாம் விற்றாங்க.
ஆமா, செம பெருசுங்க. ரொம்ப அழகா இருந்தது பாக்குறதுக்கே. அதுவே 2 லைனா இருந்தது. இந்த லைன்ல வாங்குறது, இன்னொரு லைன்ல வந்து நம்ம வீட்டுல வளர்க்கறத வந்து அவங்க எடுத்துப்பாங்கல்ல. அது போல அவங்க பையில என்ன கோழியா காட்டு காட்டுன்னு எங்க பையன் நாங்களே வாங்கிட்டு வரோம், வாங்கிக்கிறோம் கொடுங்க வாங்கிக்கிறோம் கொடுங்க அப்படிங்கிறாங்க.
அதே வாங்குறாங்க. எல்லாத்தையும் வாங்கின்னு வந்து வச்சாச்சுங்க.
சூப்பரா இருந்துச்சு உண்மையாவே சந்தை.
கருங்கோழி எங்கள் பாட்டி எடுத்துகிட்டு போயிட்டாங்க. இதை வீடியோவில் லைட்டாக தான் காமிச்சிருக்கேன். நீங்கள் என்ன பார்க்காத பார்க்க போகிறீங்க.
ஆமா.
அப்புறம் வந்து குள்ளாய் ரொம்ப சோகத்துலேயே உட்காந்தா.
ம்.
என்னன்னு கேட்டா, ராகுல் டிக்கின்னு சொல்லி ஒரு ப்ரோ இறந்துட்டாப்புல. சின்ன பையன்தான், ஈரோடு தான் அவர்.
ஆமா
நான் அடிக்கடி வீடியோ பார்த்து காமெடியாக சிரிப்போம் நாங்கள். எதிர்பாராத ஒரு இதுங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதை நம்ம எல்லாரும் பேசுகிறாங்க, நம்மளும் பேச வேணாண்டின்னு தான் சொன்னேன்.
ஆமா, எனக்கு இல்ல நான்
இவ தான் இழுத்து போட்டே உட்காந்துருக்கா. அழுகுறான்னு சொல்ல போனா ஏதோ கேட்டால் எங்கள் அண்ணன் தம்பி போயிருந்ததா இருக்காதா அப்படின்னு சொல்லி கண்ணு.
ஆமா, நான்லாம் உண்மையா இல்ல, எனக்கு அண்ணனோ தம்பியோ இருந்தாலும் நான் அவங்க காமெடி பார்த்து உங்ககிட்ட அதிக டைம் சொல்லியிருக்கேன்ல. எனக்குன்னா ரோட்ல நான் இவங்ககிட்ட ஏன் சும்மா இழுத்து போட்டு உக்காந்தாலும் ரோட்ல யாராவது போனாலே நான் டெத்து போனாலே நான் அழுவேன். அப்புறம் இப்ப தெரிஞ்சவங்கள வேற இருக்காங்க, எனக்கு அழுவ வராதா அப்படின்லாம் கேட்டேன்.
ஆனால் கடைசியில் இதுக்கு ஈரோடு தானா.
உண்மையாவே ரொம்ப சொல்ல முடியாத அளவுக்கு வருத்தமா இருக்கு.
அதான் விதிங்க, யாருக்கு எப்போ நடக்குன்னு சொல்லவே முடியல. நான் அப்படியே சந்தைக்கு போன வீடியோ இது அதில் பேசணுமா வேணாமான்னு யோசித்தேன். அப்புறம் வந்து சரி இப்பெல்லாம் அப்புறம் என்ன இன்னும் ஒரு வருஷம் கழிச்சு அந்த வீடியோ போட முடியும்.
திடீர்னு ஞாபகப்படுத்திட்டாரு.
இன்றைக்கி தான் பையன் இறந்துருக்காப்புல, நம்ம இன்றைக்கி போட்டுடலாம் சொல்லி நாங்களும் பேசி போட்டோங்க. அவ்வளோதான். மற்றபடி நம்ம என்னென்ன வாங்கணும்னு இருங்க இப்போ காட்டுறோம். உள்ள போயிட்டு 3 கோழி தான் இருக்குது. ஒன்று இறந்துருச்சு. ஒயிட்டில் வந்து சேவை இறந்துருச்சு, பொட்டை தான் இருக்குது. அரிசிலாம் போட்டு வச்சுருக்காங்க பாருங்க. அப்புறம் எங்க உள்ளே போய் காட்டுறேன். போமா உள்ள காத்துறோம்.
அப்புறம் போப்பா. ம் போ. அடுத்தது முயல். எங்கடி காணும் ரெண்டியா?
இதே ரெண்டு பேரும் உட்காந்துருக்காங்க பாரு.
ஆ இந்த இவனுங்க தாங்க, இவனுங்க ரெண்டு பேர் தாங்க. எப்படி இருக்காங்க பார்த்தீங்களா? இது பொட்டை, இது சேவை எதுவும் எங்களுக்கு தெரிலைங்க.
ஆமா,
ஆனால் எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருக்கு மஞ்சள். ஏன்னு கேட்டிங்கன்னா அது ரொம்ப ஆக்டிவாக இருக்குது, சாப்பிடுது.
இல்ல ரெண்டுமே சாப்பிடுறாங்க இப்ப.
இருப்பா இப்போ சாப்பிடுது. இலை தான் பாருங்க, இங்காண்ட போட்டு வச்சிருக்கேன் பாருங்க. தின்றுச்சு பாதி இலையை, நொணா இலை.
இல்ல மாமா, அந்த இலை சாப்பிட்ட அளவுக்கு.
என்னடா இதெல்லாம் அதிசயமாக காட்டுறேன்னு பார்க்காதீங்க. நாங்கள் முத முதல்ல பெட்டுன்னு சொல்லி இதெல்லாம் வாங்கி வளர்க்குறோம்.
ஆமா, ஃபர்ஸ்ட் டைம் வாங்கியிருக்கோம்.
இப்போ தான் வாங்குகிறோம். அவனு தூக்குறானா?
வேணா சாமி, நீ கழுத்து பிடிக்க போறாங்க.
ஆண்டை கொடு, கிட்ட வா. இது அப்புறம் வந்து கோழிலாம் வாங்கினோங்க. நாங்கள் எடுத்துகிட்டு போக முடியாது, பாட்டிகிட்ட கொடுத்துட்டு போயிட்டோம். உட்காரு, பாட்டிகிட்ட கொடுக்கலான்னு சொல்லி அவங்கள்ட்ட கொடுத்துட்டோம்.
ஆமா, அங்க போனா பாம்பு பிடிச்சிரும்ல கோழிய, அதனால நாங்க இங்கேயே விட்டுருக்கலாம், கூண்டு அடிச்சு வச்சுக்கலாம்.
ஆமாங்க, இதை எடுத்துகிட்டு போய் கூண்டு அடிச்சுக்கலாம். எங்கள் அப்பாவை கூப்பிட்டு வந்து அடிச்சுக்கலாம்.
என்ன சாப்பிடும்னு தெரியாம பயந்துகிட்டே இருந்தோம். தக்காளி அரிஞ்சு வச்சு தக்காளி சாப்பிட்டது, அப்புறம் இலை அத்தி இலை சாப்பிட்டது, அப்புறம் மா இலை போட்டிருந்தாங்க, மா இலை சாப்பிட்டது.
ஆமாம்,
ஆனா பாலும் தண்ணியும் குடிக்கவே இல்லைங்க, என்னன்னே தெரியல. உடு சாமி,
இதுதாங்க நம்ம வாங்கினது இன்றைக்கி சந்தைக்கு போனதுக்கு.
வாங்க.
மற்றபடி எதுவும் இல்லை. அவ்வளோதாங்க. இங்கே என்னென்ன வாங்கினோம் எல்லாத்தையும் சுற்றி காமிச்சிட்டோம். எங்கள் மாமியார் பார்த்தீங்கன்னா நாடகம் பார்க்க போயிருக்காங்க. இங்கேருந்து ஒரு 300 மீட்டர் இருக்கும் போயிருக்காங்க. நான் சிவா 3 பேர் தான் வீட்டில் இருக்கிறோம். அதோட எல்லாத்தையும் எடுத்து வச்சாச்சு, எல்லா வேலையும் முடிஞ்சிச்சுங்க. இப்போ புதுசாக பார்த்தீங்கன்னா மறந்துடாமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷனில் போய்ட்டு ஆல்னு கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உடனே உடனே வரும். அப்புறம் பாய் ஃபேமிலி.
பாய்ங்க.